nkv அகாடமிலேருந்து மீனாட்சி வசந்தன் பேசுகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்மகாரகன் சூரியன், இது எல்லாருக்குமே தெரியும். இப்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை எல்லாம் இருக்குது இல்லையா? அதே 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிற சூரியன் இருக்காருன்னா நாலாவது இது எடுத்துக்கோங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. அப்போ ரோகிணின்னா சந்திரன். அதுலேருந்து வரிசையாக எழுதிக்கோங்க. சந்திரன் நட்சத்திரக்காரங்க செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன். இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாமே அவங்களுக்கு நட்பாகவே இருப்பாங்க. இப்போது நம்ம கேட்போம்ல, இவங்கெல்லாம் எனக்கு சூட்டபிள் ஆவாங்களா, அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணலாமா, பிஸ்னஸ் வச்சுக்கலாமா, இவங்கள நான் நம்பிக்கையான ஆட்களாக எடுத்துக்கலாமா, பார்ட்னராக போடலாமா, இவங்களை நம்பி ஒரு முதலீடு பண்ணலாமா. இப்போ முதலீடு பண்ணுறோன்னா நம்ம சூரியன் சனி பார்க்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் ஒரு நம்பிக்கை தன்மைக்கு இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்ம லைஃப் லாங் நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு அப்படின்னா சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன் இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாமே நம்ம லைஃப் லாங் நம்ம கூடயே வருவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க, நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. சரி, பரணி நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு, அதாவது ஜனன ஜாதகத்தில் பரணியில் சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாலாவது நட்சத்திரம் என்ன? பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது. இவங்கெல்லாம் நம்ம கூடயே அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்கள நம்பலாம். சரி, அடுத்தால கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. அப்போ ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன். இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் ஒரு நட்போட அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. இவங்களை நம்பி பண்ணலாம், ஆனால் நம்பிக்கையானவங்களாவும் இருப்பாங்க. சரி, மிருகசீரிட நட்சத்திரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க வந்து சனி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். பூசம்னா என்ன வரும்? சனி வரும். சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க. சரி, திருவாதிரையில் சூரியன் இருக்க பிறந்தவங்க வந்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். ஓகேங்களா? அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காருன்னா கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ஓகேங்களா? அதே மாதிரி பூசம் நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காருன்னா நாலாவது நட்சத்திரம் எடுங்க. அப்போ பூசத்துக்கு நாலாவது என்னது? சுக்கிரன் வரும். சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன். ஓகேங்களா? சரி, ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு சூரியன் இருக்காருன்னா ஆயில்யத்துக்கு நாலாவது என்ன வரும்? ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம். உத்திரம்னா சூரியன். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே ஒருத்தர் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கூட க்ளோஸாக இருப்பாங்க. உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் அவங்கக்கிட்ட ஃப்ரீயாக சொல்லலாம். அவங்கள எந்த நேரம் கூப்பிட்டாலும் உதவி பண்ண வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கைக்குள்ள நட்சத்திரங்கள் இவங்க. இந்த மாதிரி ஆட்கள் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களை நம்பி அவங்க கூட ட்ராவல் பண்ணலாம். அவங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம கூட வருவாங்க. சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருவொற்றியூரில் வந்து வடிவுடையம்மன் இருக்காங்க. பெரிய பெரிய பழமை வாய்ந்த கோயிலெல்லாம் கண்டிப்பாக ஒரு சமாதி இருக்கும், இல்லை முக்கியமான ஒரு இடம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வட்டப்பாறையம்மன் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க மனசு வச்சாதான் நீங்கள் வந்து வடிவுடையம்மன் கோயிலுக்குள்ளே போக முடியும். அதனால வட்டப்பாறையம்மன் உள்ளே இருக்காங்க. கேட்டு விசாரித்து அவங்கள கும்பிட்டீங்கன்னாலே அடுத்த லெவலுக்கு போகலாம். வடிவுடையம்மனை பார்க்கலாம், அவங்களோட ஆசையை பெறலாம். அதே போல் இப்போ வந்து வள்ளலாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? இன்னொரு பெரிய சிறப்பு என்னென்னா, திருவொற்றியூரில் தான் வள்ளலார் வந்து தங்கி இருந்து அவர் கையாலே நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டாருங்க அங்கே. அப்படிங்கிற அவ்வளோ பிரசித்தி பெற்ற இடம். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு முறை விசிட் பண்ணுங்க, அந்த சாமியோட அருளை வாங்கிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோம மகரிஷின்னு இருக்கார். நிறைய இடங்கள்ல கிடையாது. முதல்ல தலையாய மகரிஷின்னு நமக்கு எல்லாருக்கும் அகத்தியர் தான் தெரியும். ஆனால் அகத்தியருக்கும் பெரியவர் தான் ரோம மகரிஷி. அவரோட சமாதி வந்து ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அதில் ஒன்று அங்கேயே இருக்குது, எல்லையம்மன் கோவில்னு இருக்குது. அந்த தெருவில் அவரோட சமாதி இருக்குது. கண்டிப்பாக அந்த ஏரியா போங்க, அந்த சாமியோட அருளை வாங்கிக்கோங்க. நமக்கு வரக்கூடிய லக்குகளை பெருக்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you.